வணக்கம் பிரஸ், நான் தான் உங்கள் சேலம் கோபிநாத். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம சேலத்தில் பார்த்தீங்கன்னா வெண்ணந்தூர் தாங்க வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா வந்து ஆடு வளர்ப்பு மட்டும் இல்லை நாட்டுக்கோழி வளர்ப்பை வந்து நல்லா பெஸ்ட்டான முறையில் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ரன் பண்ணிட்டு இருக்காரு. அதை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எப்படி அந்த கோழி வந்து அதாவது நோய் மேலாண்மை எல்லாம் எப்படி தாண்டி கோழிகளை வந்து வளர்க்குறாங்க. அப்புறம் வந்து ஆடுகள் பார்த்தீங்கன்னா இந்த மேச்சேரி ஆடு, அது மேச்சேரி செம்பரி ஆடை தான் வந்து ஒரு இதாக வந்து செட்டாக போட்டு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இப்போ ஆடுகளுக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா நோய் பிரச்சனைகள் அது எல்லாமே வரும். அதெல்லாம் தாண்டி எப்படி வந்து இதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காருங்களா இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம் முழுக்க முழுக்க. அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
அண்ணா நம்ம பேருண்ணா?
என் பேரு ஜெகதீஷ்குமாருங்க.
சரிங்கண்ணா, இப்போ நம்ம இடம் எங்கண்ணா இருக்கு?
இடம் பார்த்தீங்கன்னா நம்ம வெண்ணந்தூர், நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல வெண்ணந்தூர்ல இருக்குங்கண்ணா. வெண்ணந்தூர் பக்கத்துல நாச்சிப்பட்டிங்கிற கிராமங்கண்ணா.
சரிங்கண்ணா, இப்போ இந்த நாட்டுக்கோழி வளர்ப்புல எப்படி உங்களுக்கு அவ்வளோ ஆர்வம் வந்தது?
நாட்டுக்கோழி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு சின்னதாக தான் ஆரம்பிச்சேங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பேட்ச் வாங்கி விட்டோம். அதிலலாம் இந்த சேதம் ஆயிடுச்சுங்க. கரெக்டாக இது மெயின்டைன் பண்ணாதனால இப்போதான் நம்ம அடுத்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க. எல்லாம்
சரிங்கண்ணா, இப்போ வந்து நம்மகிட்ட நாட்டுக்கோழி தவிர்த்து வேற என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நாட்டுக்கோழி அப்புறமேட்டு நம்ம செம்மறி ஆடு, செம்மறி கெடாவா வாங்கி கொண்டு வந்து விட்டு அதை வளர்த்து அது பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்கோங்க. நம்ம நாட்டுக்கோழி கூடயே பார்த்தீங்கன்னா அந்த வாத்து இருக்குங்க, மணிலா வாத்து இருக்கு. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா புறா இருக்குங்க. புறா பார்த்தீங்கன்னா இப்பதான் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். புறாவும் இப்போ ஒரு 50 புறா இருக்குங்க.
சரிங்கண்ணா, இப்போ வந்து நாட்டுக்கோழி வளர்ப்புல வந்து உங்களுக்கு எந்த அளவுக்குனா பெனிஃபிட் கிடைக்குது?
நாட்டுக்கோழி வளர்ப்புல பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. நம்ம பார்த்தீங்கன்னா முட்டை சேல் பண்றாங்க. முட்டை நம்ம கிட்ட லோக்கலுக்கு நிறைய பேர் வாங்கிக்கிறாங்க. நாட்டுக்கோழி முட்டை வாங்கிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா முட்டை நம்ம 5 ரூபாய் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க நாட்டுக்கோழி முட்டை.
சரிங்கண்ணா, இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர்
கோழியும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒருத்தர் வந்து வாங்கிக்கிறாங்க. கோழி வந்து கிலோ 600 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. உயிரடையா வீட்லயே வந்து வாங்கிக்கிறாங்க. லோக்கல்ல இருக்கவங்களாம் வாங்கிக்கிறாங்க.
சரிண்ணா, இப்போ வந்து பொதுவாக நாட்டுக்கோழி வளர்ப்பு நிறைய இளைஞர்கள் வந்து ஆசைப்படுறாங்க. பட் ஆனால் வாங்கும்போது ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா பார்த்தீங்கன்னா நஷ்டத்தை சந்திச்சிடுறாங்க.
ஆமா ஆமா,
அது வந்து என்ன காரணம், அதை வந்து எப்படி தவிர்க்க முடியும்?
அதான் அந்த நோய் மேலாண்மை தாங்க பிரச்சனை. அது கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம கரெக்டா மெடிசன்ஸ் கொடுத்துட்டோம்னா கரெக்டா நம்ம கோழி செட் ஆயிருங்க. இல்லைன்னா அதில் தான் அதான் பிரச்சனையா இருக்கு நாட்டுக்கோழியில. நம்ம சின்ன குஞ்சு பாத்தீங்கன்னா நம்ம அடை கோழி பாத்தீங்கன்னா நல்ல முட்டையே எடுத்து நம்ம அடை வைப்பாங்க. ஒரு 3 கோழி அடை வைப்பாங்க, 3-4 கோழி அடை வைப்பாங்க. அதுல இருந்து பாத்தீங்கன்னா எடுத்து ஒரே கோழியில விடுவாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா முத நாள் கருப்பட்டி தண்ணி கொடுப்போம். கருப்பட்டி தண்ணி சுடு தண்ணி, கருப்பட்டி தண்ணி கொடுப்போம். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு மாசத்துல பாத்தீங்கன்னா அந்த லசோட்டா வேக்சின் கொடுப்போம், F1 கொடுப்போம். அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம பெரிய கோழிக்கெல்லாம் மாசம் ஒரு தடவை வந்து பாத்தீங்கன்னா அல்பாமர் கொடுத்து அந்த குடற்புழு நீக்கம் அதெல்லாம் பண்ணுவாங்க. மறுபடியும் நம்ம அப்பப்போ பாத்தீங்கன்னா மஞ்சத்தூள் கலந்து தண்ணி வைக்கிறது. அப்புறமேட்டு அந்த நாட்டு முறை வைத்தியம்லாம் அப்போ மிளகு மல்லி இதெல்லாம் போட்டு வைக்கிறது, அந்த மாதிரி நம்ம பண்ணுவாங்க. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம கோழியெல்லாம் பாத்தீங்கன்னா மரத்துலயே ஏறி அடைஞ்சுக்குங்க. நம்ம கோழியெல்லாம் ஒருத்தர் நல்லா பெரிய பண்ணையெல்லாம் வச்சிருக்கவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஷெட்டில் வச்சிருப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீக்லி ஒன்ஸ் அதை க்ளீன் பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னா நோய் இது வந்து டக்குன்னு அட்டாக் ஆயிருங்க. அந்த மாதிரி தான் பண்ணுங்க.
அதான் சுத்தம் பண்ணுற வரைக்கும் நோய்.
நோய் எதுவும் வராமல் இருக்கும். சுத்தம் பண்ணிட்டோம்னா நமக்கு நோய் எதுவும் வராமல் இருக்குங்க சீக்கிரம்.
சரிங்க.
நம்ம கோழி வளர்ப்பை பற்றி பார்த்தோம். அடுத்து இப்போ நம்ம ஆடு, நம்மகிட்ட ஆடு இருக்கு. அப்போ அதை எப்படின்னு நம்ம பார்க்கலாம். நம்ம ஆடு பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் இருக்க இந்த கொங்கனாபுரம் சந்தையில போய் நம்ம குட்டியாக வாங்கிட்டு வருவோம். எல்லாம் கெடா குட்டியாக வாங்கிட்டு வருவோம்.
சரிங்க.
கெடா குட்டியாக வாங்கிட்டு வந்து நம்ம வளர்த்தி ஒரு 6 மாதம் வளர்த்தி நம்ம அதை சேல் பண்ணிட்டு இருக்கோங்க.
சரிண்ணா, இது வந்து என்ன வகையான ஆடுண்ணா?
இது பார்த்தீங்கன்னா மேச்சேரி ஆடுங்க, மேச்சேரி ரகங்க.
மேச்சேரி ரகம்.
ஆமாம்.
சரிண்ணா. இப்போ ஏன்னா இது வந்து கெடா ஆடா மட்டும் ஏன்னா இதை வளர்க்குறீங்க?
கெடா அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சீக்கிரமாக பெனிஃபிட் இருக்குங்க. ஒரு 6 மாதம் நம்ம வளர்த்தி அப்படியே ஆடு பேட்ச் பேட்சாக நம்ம கொடுத்துர்லாங்க. ஆடுனா நம்ம வருஷத்துல ஒரு குட்டி போட, செம்மறி ஆடு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி தான் மேக்ஸிமம் போடுங்க. அது ரேரான ஆடு தான் 2 குட்டி போடுங்க.
சரிங்க.
அதனால பார்த்தீங்கன்னா கெடா குட்டியை நம்ம வாங்கிட்டு வந்து வளர்த்தி நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோங்க.
சரிண்ணா, இப்போ வந்து இதுங்களுக்கு என்ன தீவனம்னா நீங்கள் போடுறீங்க?
நம்ம பார்த்தீங்கன்னா இதுக்கு தீவனம் பார்த்தீங்கன்னா காலைல மக்காசோளம் போடுவோங்க. ஃபர்ஸ்ட் மக்காசோளம் போடுவோம். மக்காசோளம் டெய்லியும் மக்காசோளம், கோதுமை இதெல்லாம் கலந்து போடுவாங்க. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தட்டு போடுவாங்க. அது அடுத்து நம்ம பச்சை தட்டு மக்காசோள தட்டு இருக்குங்க நம்மகிட்ட, அது போடுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் முறை தாங்க. முக்கால்வாசி நம்ம மேய்ச்சல்ல தாங்க வளர்த்திட்டு இருக்கோம்.
முக்கால்வாசி மேய்ச்சல் முறையில் தான் வளர்த்திட்டு இருக்கிறீங்க.
மேய்ச்சல் முறையில தான் வளர்த்திட்டு இருக்கோங்க.
அண்ணா இப்போ பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கும் வந்து நோய் தாக்கங்கிறது இருக்கும்.
ஆமாம்.
அதில் வந்து எப்படி நம்ம ஆடை வந்து இது பண்ணுறது?
ஆடுங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்தோடனேயுமே அந்த சளி மருந்து கொடுக்கணுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம குட்டியை வாங்கிட்டு வருவோம். அது எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. அந்த இடத்துல இந்த இடத்துக்கு நம்ம கிளைமேட் மாறுறப்போ அதுக்கு சளி ஃபர்ஸ்ட் பிடிக்குங்க. அது ஃபர்ஸ்ட் சளி மருந்து நம்ம கொடுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தோல் ஊசி எல்லாம் போடணுங்க ஆட்டுக்கு. 1.5 மாசத்துக்கு ஒருக்கா ஒரு தோல் ஊசி இருக்குங்க, அது போடணுங்க. போட்டிங்கன்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க.
வராது.
நம்ம பார்த்தீங்கன்னா நம்மகிட்டயே நம்ம செக் இருக்கிறனால நம்ம ஆட்டுங்களுக்கெல்லாம் புண்ணாக்கு தண்ணி வைப்பாங்க. கடலை புண்ணாக்கு தண்ணி வைப்போம். கடலை புண்ணாக்கு தண்ணி வச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால சொல்லி நம்ம கடலை புண்ணாக்கு தண்ணி வைப்போம். பார்த்தீங்கன்னா காலைல மக்காசோளம் போடுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வரத்தீனி கொடுப்போம். அப்போ கொடுத்தா தான் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் சேர்த்து எடுக்கும், தண்ணி நல்லா குடிக்குங்க. அதனால வரத்தீனி கொஞ்சம் கொடுப்போம். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா மேய்ச்சலுக்கு நம்ம ஓட்டிட்டு போயிடுவாங்க. மேய்ச்சலுக்கு ஓட்டிட்டு போயிட்டு வந்துட்டு நம்ம பார்த்தீங்கன்னா மறுபடியும் நைட்டு தாங்க. நைட்டு பார்த்தீங்கன்னா மக்காசோள தட்டு இருக்கு, அதை நாம கொடுப்போம். பச்சை தீனி கொடுப்பாங்க மேய்ச்சல் ஓட்டி போயிட்டு வந்துட்டு.
சரிண்ணா, இப்போ வந்து செம்பரி ஆடெல்லாம் வந்து ரெடி பண்ணுறீங்க, வளர்த்துறீங்க. இதை எப்படி நீங்கள் சேல் பண்ண, அதாவது சேல் பண்ண உங்களுக்கு ஈஸியாக இருக்கா, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்களா?
சேல் பண்றதுக்கு பரவாயில்லைங்க. சேல் பண்ண அந்த பக்ரீத் இந்த மாதிரி சீசன்லாம் வந்துச்சுன்னா நம்மகிட்டயே நேரடியாக வந்து வாங்கிட்டு போறாங்க. சொல்லி ஆர்டர் ஏற்கனவே கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி வந்து நம்மகிட்ட வாங்கிட்டு போறாங்க.
ஓ, அப்போனா நம்ம கிட்ட பக்ரீத்துக்கு ஆடு வேணும் முன்கூட்டி ஆடை சொல்லிடலாம்.
சொல்லிடலாங்க.
ஓகேண்ணா. இப்போ வந்து எங்களுக்கு இந்த ஆடு தான் வேணும்னு சொல்லிட்டு போனாங்கன்னா அதை நீங்களே வளர்த்தி ரெடி பண்ணி கொடுத்துறீங்களா?
நாங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. வளர்த்தி ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா குட்டி வேணும்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம அந்த குட்டி பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்குன்னு சொல்லி இது பண்ணிடுவோம். அது பார்த்தீங்கன்னா அடையாளம் பண்ணிடுவோம். அது பார்த்தீங்கன்னா நம்ம வளர்த்தி கடைசி என்ன வெயிட் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் போட்டு நம்ம வாங்கிக்குவாங்க.
அப்படிங்களா? சரிண்ணா.
நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா சீசனுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு சீசன் வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும், ஒரு சீசன் ரேட் கம்மியாக இருக்கும். சீசன் பொறுத்து எப்படி மார்க்கெட்டில் எல்லாரும் ரேட் வாங்கினா அந்த மாதிரி தான் நம்மளும் ரேட் வாங்கிட்டு இருக்காங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆடு கோழி எல்லாம் பார்த்தோங்க. ஆடு பார்த்தீங்கன்னா சீசன் அப்போ தான் நம்மளுக்கு போவாங்க. கோழி பார்த்தீங்கன்னா நம்ம வாரத்தில் ஒரு தடவை முட்டை சேல் பண்ணுவோம், அதில் ஒரு வருமானம் வருங்க. நம்ம பார்த்தீங்கன்னா மந்த்லி பார்த்தீங்கன்னா கோழி ஒரு இறைச்சிக்காக நம்ம கொடுப்போம். லோக்கலில் இருக்கவங்க வாங்குறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு மாதம் ஒரு 10,000 வரும் நம்மளுக்கு கோழியில் வருமானம் இருக்குதுங்க. ஆட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா வருமானம் இருக்குங்க. ஓகே. இவ்வளோ நேரம் நம்ம பார்த்துருப்போம், ஆடு கோழி எல்லாம் பார்த்துருப்போம். பார்த்தோங்க உங்களுக்கு வேணும்னா சொல்லி நம்ம ஆர்டர் பண்ணுங்க. நம்பர் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் ஆர்டர் பண்ணி நம்மகிட்ட வாங்கிக்கலாங்க. இவ்வளோ நேரம் பார்த்தா நம்ம சேனல் மெய் தமிழ் யூடியூப் சேனலுக்கு நன்றிங்க. சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றிங்க.